ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி பி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் வெருவந்த செய்யாமை. தக்காங்கண் நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒருப்பது வேந்து. கடிதொச்சி மெல்ல எறிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர். வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலனாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். இறைக்கடியான் என்றுரைக்கும் இன்னாச்சொல் வேந்தன் உரைக்கடியி ஒல்லை கெடும். அருஞ்சவ்வு இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய் கண்டன்னது உடைத்து. கடுஞ்சொல்லன் கண்டிலன் நாயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி யாங்கே கெடும். கடுமொழியும் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் மரம். இலத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றி சீரின் சிறுகும் தீது. செறிவந்த பொழுதில் சேய்செய்யா வேந்தன் வெருவந்த வெய்து கெடும். கல்லார் பிணிக்கொள் கடுங்கொல் அதுவல்லது இல்லை நிலக்குப் பொறை. ஓம் சக்தி. நன்றி.